இன்று நாம் பார்க்கப் போகும் செய்தி உலகையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு பெரிய வளர்ச்சி. ரஷ்யா மற்றும் அதன் தலைவர் விளாடிமிர் புதின் அவர்கள் தற்போது எடுத்துள்ள ஒரு முடிவு உலக நாடுகளின் கவனத்தை முழுவதுமாக ஈர்த்து வைத்திருக்கிறது. இது சாதாரண போர் இல்லை, இது விண்வெளிப் போர். சமீபமாக ரஷ்யா தனது விண்வெளி ஆயுதங்கள் மற்றும் மிலிட்டரி செயற்கைக்கோள்கள் பற்றிய ரகசிய திட்டங்களை தீவிரமாக செயல்படுத்தி வருகிறது. அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை என்றாலும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாட்டு பாதுகாப்பு அமைப்புகள் ரஷ்யா ஒரு ஸ்பேஸ் வெப்பன் அல்லது ஆன்டி சேட்டலைட் மிசைல் சோதனை செய்ததாக உறுதிப்படுத்தியுள்ளன. இதனால் அமெரிக்கா, நேட்டோ, இந்தியா, சீனா என அனைத்து நாடுகளும் தங்களுடைய ஸ்பேஸ் டிஃபென்ஸ் அலர்ட் லெவலை உயர்த்தியுள்ளன. அதாவது நிலத்திலும் விண்வெளியிலும் இரட்டை கவனத்துடன் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. புதினின் திட்டம் என்ன? சில நிபுணர்கள் கூறுவது போல் இது ஒரு புதிய சுற்றுவட்ட யுத்தம், ஆர்பிட்டல் வார் துவக்கமாக இருக்கலாம். செயற்கைக்கோள்கள் இடைமறிப்பு, தகவல் திருடல் அல்லது மறைமுக தாக்குதல்கள் இவையெல்லாம் இதில் அடங்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து BADA TAMIL சேனலை ஊக்கப்படுத்துங்கள்.